அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ மாரணம் எப்படி செய்வது, எதிரி வந்து மாரணம் செய்வது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு காரிய சித்தி தகடில், இந்த ரெண்டு காரிய சித்தி தகடு, 6க்கு 6 காரிய சித்தி தகடில் முதல்ல வந்து இந்த பந்தனம் போட்டுடணும். இந்த பந்தனத்தை முதல்ல போட்டுடணும். பந்தனத்துக்குள்ள இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும், புரியுதுங்களா? சக்கரத்தை வரைஞ்சிட்டீங்க. ரெண்டு சக்கரம் முன்ன வந்து சக்கரம் வந்து ரெண்டு. அதுக்கு அடுத்து பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு சக்கரம் வரைஞ்சிட்டீங்களா? வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு இதுக்கு என்ன மை தடவுன்னா, புங்க மரம் இருக்கு பார்த்தீங்களா? புங்க மரத்துல வந்து அந்த புல்லுருவி இருக்கு பாருங்க. அந்த புல்லுருவி எடுத்து வந்து மேலே வச்சு மாந்திரிகம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த புங்க மரத்தை புல்லுருவி எடுத்து வந்து மைய அரைக்கணும். மைய அரைச்சு, அமாவாசையில் மைய அரைச்சு அந்த மையை இதில் பூசணும். புங்க மரத்து புல்லுருவி மையை இதில் பூசணும். பூசிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறத்தில் நீங்கள் யாரும் ஆணோ பெண்ணோ, இப்போ வந்து ஒரு ஆணை வந்து மாரணம் பண்ண போகிறீங்க. ஒரு ஆண் பாவை ஒன்று போட்டு போகிறீங்க. ஆண் பாவை ஒன்று போட்டுக்க போகிறீங்க. ஆண் பாவை ஒன்று போட்டுக்கிறீங்க. போட்டுக்கிறது என்ன செய்றீங்கன்னா, காதோட கடுகுமணி, காதோட கடுகுமணி, காதோட கடுகுமணி வந்து வைக்கிறீங்க. காதோட கடுகுமணி இங்கே ஒன்று வச்சிருங்க. வச்சுட்டு இந்த சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு சக்கரத்தையும் இந்த பாவை மேலே வச்சிடணும். அதுக்கு மேலே எதிரியோட போட்டோ, ரெண்டு போட்டோ வச்சிடணும். போட்டோ வச்சுட்டு விளக்கு ஏற்றிடணும். விளக்கு ஏற்றிட்டு வாழை இலை வச்சிடணும். வாழை இலை வச்சுட்டு அவல் பொரி கடலை எல்லாமே, அவல் பொரி கடலை கறிசோறு சாராயம் சுருட்டு, ஒரு ஆணுக்கு என்ன தேவை, வேஷ்டி சட்டை சுருட்டு சாராயம் கறிசோறு என்ன வைக்க முடியுமோ ஒரு ஆணுக்கு அது எல்லாத்தையும் படையலாக வச்சிடணும். வச்சுட்டு வெத்தலை பாக்கு முக்கியமாக வைக்கணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா? ஓம் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சிவாய நம ராணி மகன் ராஜா மார்நாய மார்நாய நசி நசி. இந்த மந்திரத்தை படையல் போட்டீங்களா? படையல் போட்டுட்டு தூபதீபம் காட்டும் போது தூபதீபம் காட்டிடுங்க. தூபதீபம் காமிச்சு இந்த மந்திரத்தை சொல்லி பொறி போடுறீங்க. மூணு மூணு பொரியா போடுறீங்க. போட்டுட்டு என்ன செய்றீங்கன்னா 108 ஊரு இந்த மந்திரம் 108 ஊரு, 108 ஊரு இந்த மந்திரத்தை சொல்லி பொறி போட்டீங்களா? அதுக்கப்புறம் ராணி மகன் ராஜா மார்நாயா மார்நாயன்னு சொல்லி இந்த லைன் மட்டும், புரியுதுங்களா? இந்த லைன் மட்டும் எடுத்துக்கணும். ராஜா மகன் ராஜா, ராணி மகன் ராஜா மார்நாயா மார்நாயன்னு சொல்லி ஒவ்வொரு ஆணியும் சுற்றி குத்தின்னு வரணும். இங்கே ஒரு ஆணி, கண்ணில் ஒரு ஆணி, முகத்தில் ஒரு ஆணி, வாயில் ஒரு ஆணி, கழுத்தில் ஒரு ஆணி, நெஞ்சில் ஒரு ஆணி, ஒரு ஒரு ஆணி 108 ஆணி. 108 வாட்டி ராணி மகன் ராஜா மார்நாயா மார்நாயன்னு சொல்லி ஒவ்வொரு மார்நாய மார்நாயன்னு சொல்லிட்டு 108 ஆணி சொல்லிடுங்க. சொல்லிட்டு ஒரு தகடு, ஒரு போட்டோ, இந்த படையல், இந்த பாவை, முறத்தில் பாவை செஞ்சு வச்சுருக்கீங்களா, இதை எல்லாத்தையும் போட்டு சுடுகாட்டில் வச்சிருங்க. ஒரு தகடு எடுத்து என்ன செய்றீங்கன்னா, சேவல் பாருங்க, கரு சேவல், கருப்பு சேவலோட காதுல இந்த ஒரு தகடு ஒரு போட்டோ எடுத்து கட்டி எடுத்து போயிட்டு ஐயனாரப்பன் கோயிலுடைய அந்த சூலத்துல சொருவிடணும். உயிரோட அந்த கோழியை சொருவிடணும். வலது காலில் இந்த போட்டோ ஒரு சக்கரத்தை கட்டி சொருவிடணும். சொருவிட்டு வந்துட்டீங்கன்னா 7 நாள் 3 நாள்ல அந்த கோழி எப்படி துடி துடிக்குதோ அது மாதிரி எதிரி வந்து துடி துடிச்சு செத்துருவான். அது மாதிரி எதிரி துடி துடிச்சு செத்துருவான். இப்படிதான் மாரணம் பண்ணணும். இதுல எந்த ஒரு சூட்சமத்தையும் மறைக்கல, புரியுதுங்களா? என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, காரி சித்தர் ரெண்டு வாங்க போறீங்க, இந்த சக்கரத்தை வரி போறீங்க, பிராண பிரதிஷ்டை பண்ண போறீங்க, புங்க மரத்து புல்லுடைய மைய தடவ போறீங்க, தடவிட்டு முறத்துல ஒரு ஆண் பாவை செய்ய போறீங்க, காதுல கரும்பு பண்ணி போறீங்க, விளக்கு ஒன்று ஏற்ற போறீங்க, வெத்தலை பாக்கு வைக்க போறீங்க, அவல் பொறி கடலை ஒரு கறி சோறு சாராயம் என்னென்ன வைக்கணும் வைக்க போறீங்க. 108 வாட்டி பொறி போட்டு இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்க. தூபதீபம் காமிச்சிட்டு அதே மாதிரி 108 ஆணி வந்து ராணிமான் ராஜா மாரண மாரண சொல்லி 108 ஆணி சொல்ல போறீங்க. சொருவிட்டு ஒரு பாவு, ஒரு சக்கரம், ஒரு போட்டோ எடுத்து சுடுகாட்டில் பதிக்க போறீங்க. ஒரு சக்கரமும் ஒரு போட்டோ எடுத்து போயிட்டு ஐயனாரப்பன் கோயிலில் கோழி வலது காலில் கட்டி சொருவ போறீங்க. அவ்வளோதான். சூட்சுமத்தை எதுவுமே மறைக்கல, இதுதான். புரியுதுங்களா? இதை வந்து என்னன்னா 100% வேலை செய்யும். 7 நாள் தான், அதிக நாள் தேவை. 7 நாள்ல எதிரி வந்து மாரணம் செஞ்சிடணும். அதுக்கான வழிமுறை இதுதான். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.